அறுபத்தஞ்சு எழுபது கேமரா கிட்ட இருக்குது. பல கோடி பேர் வந்து இந்த ஷோ வந்து பாக்குறாங்க. இதற்கு முதல் பிக் பாஸ்க்குள்ள போனவர்களுக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படி என்பதை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சத்ய தேவ் அப்படின்றவர் சிவகுமார் அவர்களுடைய உண்மையான பேர் வந்து வேற பேர் அப்படின்ற மாதிரி கூகுள் அடிச்சீங்கன்னா வரும். சிவகுமார் சுஜாவரணி அப்படின்னு கூகுள் அடிச்சு பாருங்க, அது அவருக்கு வேற பேர் வருது. அதுக்குள்ள அங்க நான் போ விருப்பம் இல்லை, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள சிவாஜி சாரோட ஒரு பேரன் பிரபு சார் அவர்களுடைய அந்த ஒரு பரம்பரை, ராம்குமார் அவர்களுடைய மகன். அப்ப அந்த பணக்கார திமிர்ல முத்துக்குமரனா இருந்திருந்தா நான் அடிச்சிருப்பேன், முத்துக்குமரனா அடிப்பேன், ஆஹ் முத்துக்குமரனா இருந்தா பேச விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஷோல வந்து இவர் வந்து இவர் பேச என்ன காரணம்? முத்துக்கிட்ட பணம் இல்லை, இவர்கிட்ட ப பணம் இருக்கு. ஸோ அப்ப பிக் பாஸோட பியூட்டியை வந்து என்ன அப்படின்னா ஒரு ஸ்கூல் மாதிரி, கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரி. நீ பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், யாரா வேணுமென்றாலும் இருக்கலாம், யாரோட மகனா வேணுமென்றா இருக்கலாம், ஆனா பிக் பாஸுக்குள்ள எல்லாரும் ஒண்ணுதான் அப்படி என்பதுதான் பிக் பாஸோட ஒரு அத்திவாரம், அடிப்படை. அந்த நம்பிக்கையில தான் எல்லாருமே வந்து வாராங்க. அப்ப இவர் வந்து இப்படி பேசுறார் அப்படின்னா, கேமரா இருக்கிற இடத்துலயே பேசுறாருன்னா கேமரா இல்லாத இடத்துல என்ன மாதிரி பண்ணிருப்பாரு? அதனால அவர் அப்படியே இருக்கார் போல இருக்கு. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த விடயம் எத்தனை பேர் பார்த்தீங்க, எத்தனை பேர் இதை பத்தி பேசுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இப்படியான நபர்கள் எல்லாம் நாட்டுக்கு உதவாது, வீட்டுக்கு உதவாது. சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்து முத்துக்குமரனை வந்து இப்ப நான் என்னுடைய பார்வையில மட்டுமில்ல, நேத்து இந்த விடயங்கள் நடக்கக்குள்ள வீக்கெண்ட்ல பல நண்பர்கள், மீடியா நண்பர்களோட பேசக்குள்ள முக்கியமா முத்து அவர்களை வந்து ஜாக்லினு, சௌந்தர்யா, ராணஃப், இந்த சிவகுமார் போன்ற நபர்கள் எப்படி வந்து மீதி நபர்களும் வெறுக்கிறாங்க தான், ஆனா அவங்க இந்த போட்டியின் காரணமா, முத்துவின் திறமையின் காரணமா நம்ம வின் பண்ண முடியாது அப்படின்ற இதுகள் இருக்கு. ஆனா இந்த நபர்கள் எப்படி வெறுக்கிறாங்கன்னா முத்துவோட ஏழ்மை, முத்துவோட மிடில் கிளாஸ் இது, அதை வச்சு வந்து வெறுக்கிறாங்க. அந்த நாலு பேருமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் முறையில வந்து வெறுக்கிறாங்க. அதை பத்தி என்னுடைய பார்வை. அதே நேரத்துல இவங்களுக்கு வேலை செய்யற பிஆர் டீம், நான் ஒரு விடயம் சொல்றேன், நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, சரிங்களா? அவங்க எப்படி முத்துவை ஒதுக்குறாங்க அப்படின்னு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சௌந்தர்யா சௌந்தர்யா அவர்கள் வந்து எப்படின்னா முத்துக்குமரனோட பேச்சு திறமையை வச்சு இந்த அம்மா சொல்றாங்க, நீங்க பேசி மூளையை கலவீங்க, இப்படி ஏதோ பண்ணுவீங்க அப்படின்னு. அந்த அம்மாக்கு முத்துவை பத்தி குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த அம்மா முத்துவை பிடிக்கல. ஒண்ணு வந்து வெளியில பத்து லட்சம் எட்டு லட்சத்துக்கு கிட்ட செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க பிஆர் டீமுக்கு. போன வீக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு செஞ்சதுக்கு அப்புறம் நாலஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்கு அப்படின்றது தகவல் பிஆர் டீமுக்கு, சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து முத்துவை வந்து ஒரு வன்மத்தோட பாக்குறாங்க. நான் வந்து காசு செலவழிச்சிட்டு வந்திருக்கேன், இவன் இருந்தா எனக்கு டைட்டில் கிடைக்காது, நான் பெரிய பணக்காரி, எனக்கு இல்லாத சப்போர்ட் இவனுக்கு அப்படின்ற மாதிரி அந்த அம்மாவோட பேச்சுக்கள் நேத்து முக்கியமா அவங்க முத்துக்கு சொன்ன பதிலெல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. பல மக்களோட கருத்து இதுதான். இன்னொன்னு, ஜாக்லின் அவர்கள் எவ்வளவு தூரம் முக்கு முத்து அவர்களோட போலியா இருக்காங்க அப்படின்னா, அந்த போலியான ஒரு நட்போட, அதாவது உண்மையிலே ஜாக்லினுக்கு முத்துவை பிடிக்காது, ஆனா முத்துக்குமரன் திறமை இருக்குது, மக்களோட சப்போர்ட் இருக்கு அப்படி என்பதற்காகத்தான் முத்துவை எப்ப குத்தலாம் என்றதுக்காக அப்படியே பழகி கொண்டிருக்காங்க போலியான நட்போட, சரியா? அப்ப இவங்க முத்துவோட மிடில் கிளாஸை பற்றி அந்த மொட்டை கடதாசியில எப்ப கேவலமா எழுதுனாங்களோ அப்பவே உங்களுடைய உண்மையான குணம் வெளியில வந்துட்டு. அடுத்தது அந்த ஜாம் ஆறு ஜாம்ல நாலு ஜாம் எடுத்தது ஜாக்லின். அப்ப ஜாக்லினோட எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படி என்பதை மக்களால படிக்க முடிஞ்சுது. அப்படி இருக்கக்குள்ள ஜாக்லின் பழகிறது போலியாத்தான். இதுவே முத்துக்குமரன் அவர்கள் ஒரு சிவகுமார போல ஒரு பெரிய பரம்பரையில இருந்து வந்திருந்தா இந்த ஜாக்லின் சௌந்தர்யா எல்லாம் அவரை நடத்துற விதம் வேற மாதிரி இருந்திருக்கும். சரியா? ஏன் வெளியில இருக்க பிஆர்கள், பெரிய பெரிய பிஆர்களே அவங்களே வந்து வேற மாதிரி நடத்திருப்பாங்க. ஏன்னா அவர் அவங்களோட அப்பாட்ட இருந்து காசு வாங்கலாம் இல்ல? ஆ என்ன பொழப்புடா, என்ன உலகண்டா இது. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராணவ் கேள்விப்பட்ட வரைக்கும் அவருக்கும் பெரிய பெரிய சப்போர்ட் இருக்கான். இல்லைன்னா போன வீக் வந்து ரெண்டாவது இடத்துல வந்தே இருக்க மாட்டாரு. அப்ப அவர் வந்து அவருக்கு தெரியும் வெளியில முத்துக்கு தான் சப்போர்ட் இருக்குன்னு. ஆனா அவர் உள்ளுக்குள்ள என்ன போய் சொல்லி கொண்டிருக்காரு, சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் சப்போர்ட் இருக்கு போல இருக்கு, ஃபைனலிஸ்டா வருவாங்களாம். ஒஃபிஷியலி மூணாவது இடத்துல கூட சௌந்தர்யா இல்ல. சோ அப்ப இது வந்து ஒரு விதமா வந்து அவர் பண்றது என்னன்னா, முத்து வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல வந்தவர். அப்ப அவருக்கு உண்மையான மக்கள் சப்போர்ட் இருந்தாலும் அதை மறைக்கணும் என்றது அந்த ஒரு கேவலமான எண்ணம். அடுத்தது சிவகுமார் சொல்லவே வேணாம், சிவாஜியோட பேரன், எங்கிட்ட பணம் இருக்கு. அப்ப அவர் வந்து அந்த தீபக் அவர் தீபக் மீது இருக்க வன்மத்தை எப்படி காமிக்கிறாருன்னா, தீபக் என்னபடியா பேசாம இருந்தா முத்துவா இருந்தா அடிச்சிருப்பேன், முத்துவா இருந்தா வாய மூட சொல்லியிருப்பேன், முத்துவா இருந்தா நான் இப்படி பண்ணிருப்பேன் அப்படின்னு. அப்ப எங்க அவர் வந்து சொல்றாரு, முத்துவோட ஏழ்மை, முத்துவோட மிடில் கிளாஸ் இது, அதைத்தான் இவங்க வந்து பண்றாங்க. இது வந்து நேத்து லைவ்ல நடந்தபடியா மக்கள் செல்வனோட பார்வைக்கு இது போயிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா இப்படியான விடயங்களை தட்டி கேட்கணும். ஏன்னா நேத்து நான் நைட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இப்பயும் நான் இதை வந்து பேசுறேன்னா அந்த அளவுக்கு ஒரு தாக்கமா இருக்கு. சரிங்களா? நான் நினைப்பேன் சிவாஜி சாரோட பரம்பரையில வந்த சிவகுமார் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு. எண்ணம் போல வாழ்க்கை சிவகுமார், எண்ணம் போல வாழ்க்கை. சரிங்களா? கண்டிப்பா நீங்க அப்படியே தான் இருப்பீங்க இந்த எண்ணத்துக்கு. ஸோ ஓகே மக்களே, இது வந்து நான் பேச காரணம் பல பேர் இதை பற்றி பேசணும் என்பதற்காகத்தான். சரிங்களா? அதனால தான் இது ரெண்டாவது வீடியோ அதை பற்றி போட்டிருக்கேன். ஸோ ஏழ்மை, இன்னொன்று இந்த ரிவ்யூ பண்ற நபர்கள், ஸோ மக்களோட ஆட்ட நாயகன், மக்கள் நாயகன் முத்துக்குமரன் மக்கள் தான் கொண்டாடுறாங்க ஒஃபிஷியலி அண்ட் அன்அஃபிஷியலி, அவருக்கு தான் ஓட்டு அதிகம். ஸோ ஆனால் இந்த ரிவ்யூ பண்ற பெரும் பெரும் ஐடிகள், பெரும் பெரும் தலைகள், தம்ப்நெயில்ல முத்துவோட போட்டோ வந்து பெரும்பாலும் இருக்காது, முத்துவோட பேர் வந்து அவங்களோட இதுல வந்து இருக்காது. அதுக்கு பதிலாக பிஆர் சௌந்தர்யா, ஆ ஜாக்லின் அவங்களோட பேர்கள் இருக்கும். ஸோ அது என்ன, அவங்களும் அந்த ஏழ்மையை பார்க்குறாங்களா? ஏன்னா முத்துக்குமரனோட வீட்டில் போய் காசை கேட்டால் அடிதான் தருவாங்க. சரியா? அவங்களுக்கு அந்த லஞ்சம் கொடுக்குறதோ இல்லை காசை கொடுத்து முன்னுக்கு வரதோ பிடிக்காது. திறமையின் மூலம் முன்னுக்கு வரவர்களாம் முத்துவோட இது. ஆனா இங்க சௌந்தர்யாவை பத்தி பேசினா தலைய சௌந்தர்யா வரும் இல்லை லட்சக்கணக்கில், அதான் காரணம் போல இருக்கு. ஸோ இதை பத்தி மக்கள் செல்வன் கூடிய சீக்கிரம் பேசணும் என்றது பல மக்களோட கோரிக்கை. வெயிட்டிங் மக்களே. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.